பாடும் பரிவேலடி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயவா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு அற்புதமான வளரும் திருமுறை குழந்தைகள் மிக அழகாக அவங்க கோவிலில் போய் பாடுற நிகழ்வு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு குழந்தை திருப்பரங்குன்றம் கோவிலில் முருகனை பற்றிய ஒரு பாடலும், அப்புறம் மற்றொரு கோவிலில் வந்து ஒன்றானவன் அப்படிங்கிற பாடல் பாடியிருக்காங்க. இன்னொரு பையன் வந்து ரொம்ப அற்புதமாக velliengiri கோவிலில் ஆசைப்பத்து பாட்டும் திருக்கழுக்குன்ற பதிகமும் ரொம்ப அற்புதமாக பாடியிருக்காங்க. அப்படியே அந்த பையன் இரண்டு பேரோட குரலும் அவ்வளோ இனிமையாக அவ்வளோ அற்புதமாக பாடியிருக்காங்க. தளத்தில் இல்லை வருங்கால தலைமுறை இப்படி கோவிலெல்லாம் போய் பாடுறாங்க அப்படின்னு கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஊக்கம் கொடுக்குற மாதிரி உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைங்களையும் இது மாதிரி நல்லா பாட கற்றுட்டு வெளியில் போனால் கொஞ்சம் கூட பயப்படாமல் வெக்கப்படாமல் பாடுற அளவுக்கு தைரியப்படுத்தி வளர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். என்ற முறை பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
தெய்வானை வள்ளியுடன் மனக்கோலம் கொண்ட திருப்பரங்குன்றம் வாழ்கின்றவன். நீ தேவர்களை காத்திடவே வீரமுடன் வேலெடுத்து செந்தூரில் ஆள்கின்றவன். மாங்கனிக்கு கோபம் கொண்டு பாம்பு கண்டு பழனியிலே ஆண்டி என கோலம் கொண்டவன். நீ தத்துவத்தில் சாரெடுத்து சுவாமி மலையில் கப்பனுக்கு பாடம் சொன்னவன். பாவல் என நின்ற பெரும் சினம் தணித்து தணிகையில் கண்குளிர காட்சி தந்தவன். நீ பாங்குடனே அருள் தலைவை பழமுதிரும் சோலையிலே பரஞ்சோதியாய் நின்றவன். பரஞ்சோதியாய் நின்றவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன். நன்றான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய என ஐந்தானவன். நன்றான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய என ஐந்தானவன். இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன். இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன். இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவன். தித்திக்கும் நவரச எட்டானவன். தித்திக்கும் நவரச எட்டானவன். தித்திக்கும் நவரச வித்தானவன். தித்திக்கும் நவரச வித்தானவன். பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன். பன்னிருகை வேலவனை பெற்றானவன். முற்றானவன் மூல முதலானவன். முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன். முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன். ஆணாகி பெண்ணாகி நின்றானவன். அவை ஒன்றுதான் என்று சொன்னானவன். ஆணாகி பெண்ணாகி நின்றானவன். அவை ஒன்றுதான் என்று சொன்னானவன். தான் பாதி உன் சாதி கொண்டானவன். சதி பாதி பெண்மைக்கு தந்தானவன். காற்றானவன் ஒளியானவன் நீரானவன் நெருப்பானவன். நேற்றாகி இன்றாகி என்றைக்கும் நிலையால் ஊற்றாகி நின்றானவன். அன்பில் ஒளியாகி நின்றானவன்.
கலல் சேவடி என்னோ பொருளை வந்து என்னை ஆண்ட பொல்லாமணியேயோ இருளை இங்கே இருளை துண்டித்து இங்கே மாய்வதெங்கே போ அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. பொய்வான் நரம்பு கைவாக பூனை அம்புதோள் போர்த்த முப்பால் அம்மன் புக்கு இருக்க கூடி கொள்ளாய் கோவேயோ எப்பால் அவர்க்கும் அப்பாலாம் இன்னாரமுதேயோ. அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. சீவான் தீமைக்கு அழு கொண்டு திரியும் சிறு குடில் இது சிதைய பூவாய் கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமுனியே. தேவா தேவர்க்கு அறியானே சிவனே சிறுதையன் முகநோக்கி ஆவா ஆ என்ன ஆசைப்பட் கண்டாயம்மானே. ஆ ஆ என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. பிழந்தெழும் மூக்கை கொழு கூறல் வீரிலி நடி கூட்டம் தொடர்ந்தனை நலிய துயர் உருகின்றேன் சோகமே பெருமானே. உடைந்து நைந்து உன் உன் ஒளி நோக்கி உன் திருமலர் பாதம் அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அடி உன் அகத்து புறந்தோள் மூடி ஏனுடையா கை அம்பலம் ஒத்திருந்தேன் இருந்தோம் இடையாய் பொட்டியாட்டி எலி வந்து என்னை ஆண்டு கொண்ட என்னாரமுதேயோ அழியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அழியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. எய்த நாயேன் இனி இங்கு இருக்க என்ன வாழ்க்கை ஐயா வானோர் அடியா மலர்சேவடியானே. முத்தா உந்தன் முக ஒளி நோக்கி முருவன் நகை காண அத்தாசால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அத்தாசால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. பாரோர் விண்ணோர் பரவியே தூம்பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்தாட்கொள்வானே. ஏழாயிரமோ பரவி திருந்தெம்பெருமான் என்ன ஏத்த ஆறாமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. ஆறாமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. கையால் உழுகும் கலந்தே படிகள் கழும தழுவிக்கொண்டு எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து எம் பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அலற்றி அலசேன் மெழுகுவப்பா ஐயாற்று அரசே ஆசைப்பட்டு கண்டாயம்மானே. ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. செடியாராக்கை திறமர வீசி சிவமுறாகர் பூக்கே கடியார் சோதி கண்டு கொண்டு என் கண்ணினை கடி கூற படிதாம் எல்லாம் பரம்பரனே உன் பரடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. வெஞ்சேனனைய கண்ணார்த்தம் வெகுளி வளையே நகப்பட்டு நஞ்சே நாயே நான சுடரே நானோ துணை காணேன். பஞ்சரடியா பகத்து ஒருவா பவள திருவாயார் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மா. என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
திருச்சிற்றம்பலம். யா முப்பது திருக்கழுக்குன்ற பதிகம். திருப்பெரு திருக்கழுக்குன்றை பதிகம். சிற்றம்பலம். இணைக்கில்லாத பெருந்துறை பெருமானும் நாமங்கள் பேசுவார். இணைக்கில்லாததோர் இன்பமே தோறும் துன்பமே துணை தம்பிரான். கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கால குன்றிலே வந்து காட்டினாய் கால குன்றிலே வந்து காட்டினாய் கால குன்றிலே. விட்டு நேர் படமன் சுமந்த பெருந்துறை பெரும் வித்தனே சட்ட நேர் பட வந்தினாத சலக்கனே உன்னை சார்ந்தேன். சித்தனே சிவலோகனே சிறு நாயனோ கடையாயவன் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கல குன்றிலே வந்து காட்டினாய் கல குன்றிலே. மலங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கெடனே நினி மேல்விரை வது அருந்திலன். மங்கு என்ற நின் செவடி தளிர் நன்னுவை பீடமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கல குன்றிலே வந்து காட்டினாய் கல குன்றிலே. பூணுநாதோர் அன்பு பூண்டு பொருந்தினாய் தோறும் போற்றவோ நானும் நாததோ நானும் நீ நடுக்கடலுழந்து நான் பெணுநாத பெருந்துறை பெரும்பெனி பற்றி உகைகளோ காணுனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கல குன்றிலே வந்து காட்டினாய் கல குன்றினே. காலமே நீ வராகமே குணமாம்பெருந்துறை கொண்டலே சிலமேதும் சிலமேதும் அறிந்திலா தயன் சிந்தை வைத்த சிகாமணி ஞாலமே கரியாக நான் உன்னை நத்தின சில வந்திடும் காலமே உன்னை மூல நீ வந்து காட்டினாய் கடல் குன்றிலே வந்து காட்டினாய் கடல் குன்றிலே. பேதமில்லதோ கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே மேகமே பல பேச நீ என்னை எந்தினாமுனென் செய்தாய். சாதல் சாதல் பொல்லாமையற்றன தனிச்சரண் சரணமென காதலால் உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழு குன்றிலே வந்து காட்டினாய் கழு குன்றிலே. எக்கி மாறறுபத்து நாள் வரை என் குணம் செய்த ஈசனே மயக்குமா மயக்கமாயதோன் உம்மலர் வல்லவள் வினை குழலுந்தவும் துயக்கமாறறுபத்து துயக்கமா துயக்க துயக்கருத்தனை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கல தூய்மலர்கள் தந்தனை பயக்க வைத்தடி யார் முன்னே வந்து காட்டினாய் கழு குன்றிலே. கயக்க வைத்தடி யார் முன்னே வந்து காட்டினாய் கழு குன்றிலே வந்து காட்டினாய் கழு குன்றிலே. திருச்சிற்றம்பலம்.